Sivaganga மாவட்டம் மானாமதுரையில் பேருந்து மோதி 10ஆம் வகுப்பு மாணவி உயிரிழந்த நிலையில் ஆம்புலன்ஸ் வர தாமதமானதே மாணவி உயிரிழப்பிற்கு காரணம் என்று அப்பகுதியினர் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் இளையராஜாவிடம் கேட்கலாம். இளையராஜா, தற்பொழுது அங்கு என்ன நிலவரம்? இளையராஜா, விரிவாக பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக Sivaganga மாவட்டம் மானாமதுரை வசந்த் நகரை சேர்ந்த கென்னடி ராசபுஷ்பா தம்பதியின் மகள் வினிதா. இவர் 10ஆம் வகுப்பு வரை படித்து முடித்துள்ளார். அதற்கு மேல படிக்கவில்லை. 2 மாதத்துக்கு முன்னாடி அவங்க அப்பாவும் உடல்நல குறைகளாக இருந்து போனாரு. இந்நிலையில வினிதா இன்று மதியம் அவருடைய தாய் தனியார் மோட்டார் கம்பெனியில வேலை செய்து வர்றாரு. அவருக்கு சாப்பாடு கொடுத்து விட்டு இருசக்கர வாகனத்தில் போய் சாப்பாடு கொடுத்து விட்டு வீடு திரும்பும்போது மானாமதுரை புது பஸ் ஸ்டாண்ட் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சில பொருட்களை வாங்கிட்டு பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வரும்போது மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி போயிட்டு இருந்த அரசு பேருந்து வந்து அந்த இருசக்கர வாகனமும் அரசு பேருந்து நேருக்கு நேர மோதி இல்ல அந்த மாணவி வந்து ரத்த வெள்ளத்துல மிதந்திருக்காங்க. அப்ப அந்த ரத்த வெள்ளத்தில் மிதக்கும் போது அங்க மக்கள் கூடிட்டாங்க. காட்சிகளை பார்க்கலாம். அங்கிருந்து 108 ஆம்புலன்ஸ்க்கு அவங்க கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி ஆம்புலன்ஸ் வர ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கிறது. மானாமதுரை அரசு மருத்துவமனைக்கும் புதிய பேருந்து நிலையக்கும் வெறும் 3 கிலோமீட்டர் தூரமே. அந்த தூரத்துல 5 நிமிடத்துல வர வேண்டிய ஆம்புலன்ஸ் அரை மணி நேரமாகியும் வரல. உடனே அங்கிருந்த பொதுமக்கள் சிலர் வந்து வழியில வந்து ஆட்டோவை மறைச்சு அந்த ரத்த வெள்ளத்துல மிதந்து கொண்டிருந்த அந்த பெண்ணை வந்து தூக்கி ஆட்டோல போட்டு மானாமதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அதற்கு அப்புறம் தான் அந்த ஆம்புலன்ஸ் அங்க வந்திருக்கு. அங்கிருந்து அவங்கள வந்து உயர் சிகிச்சைக்காக Sivaganga அரசு மருத்துவமனை கொண்டு சென்றிருக்காங்க. அந்த மாணவி வந்து தற்போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. இந்த மாணவியை குறித்த நேரத்துல ஆம்புலன்ஸ்ல கொண்டு போயிருந்தா அந்த மாணவியின் உயிரை காப்பாற்றிருக்கலாம் என்று ஒரு உறவினர்கள் தற்போது கருத்து தெரிவித்திருக்காங்க. மானாமதுரையில குறிப்பாக ஆம்புலன்ஸ் வசதி ரொம்ப குறைவாகவே உள்ளதா, கூடுதல் ஆம்புலன்ஸ் இயக்க வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். ஒரு ஆம்புலன்ஸ் வராதனால ஒரு மாணவி உயிரிழந்த சம்பவம் இப்பகுதி மக்களிடையும் பெற்றோரிடையும் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி இளையராஜா, உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.